ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நார்களை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்தின் 4ஆம் இடம், மாதர்காரகன் சந்திரனின் ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் கிரகணத்தில் உட்பட போகிறாரு வருகிற 2ஆம் தேதி அக்டோபர் 2. இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கிரகணத்தை முன்னிட்டு சில யோகமும் வருது. ராசிநாதன் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல கன்னியில் சூரியன் கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வர்றாரு. இது ஒரு வகையான யோகம்தான். அதாவது அந்த கிரகணம் முடிஞ்சு அடுத்து வருகின்ற நாட்கள் நல்ல யோக விதமாக பார்க்கப்படுகிறது. 3ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், புதன், கேது இந்த 4 கிரகங்களுமே 3ஆம் இடத்துல கோச்சாரத்தில் இருக்கலாம். குரு பார்வையில் இருக்கிறது மிகச் சிறந்தது தான். இருந்த போதிலும் கடகராசிக்கு வந்து அந்த கிரகணத்தை முன்னிட்டு சில தகவல்களை சொல்கிறேன், சரியா? அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன விஷயந்தான், பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, சரியா? நம்ம அன்றாடம் நம்ம லைஃப்பில் சில காரியங்களை செய்கிறோம், சரியா? சில விசேஷ தினங்களை முன்னிட்டு சில காரியங்களை செய்கிறோம், கோயில் குளத்துக்கு போயிட்டு வரோம், அது மாதிரி தான். இது வந்து சூரிய கிரகணம் 2ஆம் தேதி நடக்கு. அக்டோபர் 2ஆம் தேதி புரட்டாசி 16 புதன்கிழமை நடக்கு. இரவு 9:15 3:15 வரைக்கும் ஒரு 6 மணி நேரம் நடக்குது. இப்போ வந்து அன்றைக்கி மகாலய அமாவாசை, முக்கியமான அமாவாசை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அன்றைக்கி வந்து தாய் தகப்பன் இழந்தவங்க திதி கொடுப்பாங்க, சிராத்திரம்லாம் பண்ணுவாங்க. வீட்டில் சுத்தமாக தான் இருப்பாங்க, நான்வெஜ் புழங்க மாட்டாங்க. நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது, அதனால் தமிழ்நாட்டில் தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் மற்ற கண்ட்ரிலாம் தெரியும். இரவில் நடக்கிறதுனால சூரியன் அடிவானத்துக்கு கீழே போயிடுவார். சூரிய கிரகணம்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வந்துடுவார். இது வந்து ஒரு வளைவு சூரிய கிரகணம் தான். சூரியனை மையப்பகுதியை சந்திரன் மறைப்பார், வளைவில் வந்து வெளிச்சம் இருக்கும். சூரிய கிரகம் 3 விதமாக இருக்குது. அதில் வந்து இது வந்து வளைவு சூரிய கிரகணம். இந்த கிரகணம் வந்து பசிபிக் பெருங்கடல், அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா, பெரு, சிலி இப்படி உள்ள கடல் நாட்டுக்கெல்லாம் தெரியும், அதர் கண்ட்ரிஸெல்லாம் தெரியும். நம்ம இந்தியாவில் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே நேயர்களே, இதனால் கடகராசிக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டோம்னா, கடக ராசிநாதன் சந்திரன் இதில் வந்து பாதிக்கப்படுறாரு, கேதுவின் பிடியில் வராரு. கரெக்டாக அவருடைய நட்சத்திரத்தில் தான் இந்த கிரகணம் நடக்குது. அஸ்தம் நட்சத்திரத்தில் நடக்குது. சந்திரனுக்கு 3 நட்சத்திரம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரம் அதில் நடக்குது. அதனால் கடகராசினியர்களும் கொஞ்சம் அன்றைக்கி 2 நாள் கவனமாக இருக்கணும். 2ஆம் தேதி அக்டோபர் 2ஆம் தேதியும் அக்டோபர் 3ஆம் தேதியும் கிரகணத்துக்கு முன்னாடி சூதகாலம், கிரகணத்துக்கு பின்னாடி தோசை நிவர்த்தி. இந்த 2 வேளையிலும் நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கிரகணம் வந்து அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்றைக்கி தான் நடக்குது. நேஷனல் ஹாலிடே தான். அதனால் எல்லோரும் மேக்ஸிமம் வீட்டில் இருப்போம். நீங்கள் வந்து அமாவாசை அன்றைக்கி கோயிலுக்கு போய்ட்டு வந்துடுங்க பகலில், அது போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் வரிஷ்டா யோகம்னு கடகராசிக்கு. அதில் வந்து அந்த அதம யோகம் சமயோகம்னு 2 ஆகாத யோகம், அதாவது சூரியனுக்கு சந்திரன் சில இடத்துல இருந்தால் என்னன்னு நான் சில தகவல் சொல்லியிருந்தேன். அதன்படி பிறந்தவர்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட லிங்க் இதில் கொடுக்குறேன். அதன்படி பிறந்தவர்கள் அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போகலாம்னு நான் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. அதுபோக மகாலய அமாவாசைங்கிறது முக்கியமான அமாவாசை, புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசை. இந்த அமாவாசை அன்று சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சால சிறந்தது. யார் வேணாலும் போகலாம், எந்த வயதில் இருந்தாலும் போகலாம், ஆண் பெண் இருபாலரும் போகலாம். ஓகே நேயர்களே, இது வந்து அமாவாசை அன்று பகலில் செய்ய வேண்டிய காரியம். அமாவாசை அன்று நைட்டில் கிரகணம் நடக்கும்போது நம்ம என்ன சார் எப்படி சார் இருக்கலாம், அதுக்கு எதனா தகவல் இருக்கா சார்னா ஒரு சில தகவல் இருக்குது. என்ன செய்யலாம், 9 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு 9 மணிக்கு மேலே தூங்க போகிறவங்க தூங்க போகலாம். இல்லை பேசிகிட்டு இருக்கிறவங்க இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்கள், சாமியை பற்றி பேசுங்க, புராண கதைகளை பாருங்கள். யூடியூப்பில் வந்து புராண கதைகள் நிறைய இருக்குது, புராண படங்கள் நிறைய தகவல் இருக்குது. சரியா, நல்லதுக்கு நிறைய இருக்குது யூடியூப்பில். அதில் கவனம் செலுத்துங்க, அதை பார்க்கலாம். வீட்லேயும் பேசிகிட்டு இருக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம், தேவாரம் திருவாசகம் பாடலாம், படிக்கலாம், கேட்கலாம். இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நெற்றியில் விபூதியை பூசிக்கிட்டு ஓம் சிவாய நமகன்னு சொல்லிட்டு படுங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு போல தான் எங்கேயும் போக மாட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் இரவில் தண்ணீர் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா செப்பு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சுக்கோங்க. செப்பு, பித்தளை இல்லைன்னா வெண்கல பாத்திரத்தில் தண்ணியை போதுமான அளவு பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் விபூதியை போட்டு வச்சுருங்க. விபூதியை போடும்போது இறை நாமத்தை சொல்லிட்டு போடுங்க. ஓம் நம சிவாய நமகன்னு அவர் நாமத்தை சொல்லிவிட்டு விபூதியை போட்டு மூடி வச்சுருங்க. இரவில் தாகம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பருகிக்கலாம். இவ்வளோதாங்க, வேற ஒன்றும் பெருசாக வேறு ஒன்றுமே இல்லை. இந்த தர்ப்ப புல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய பேர் தர்ப்ப புல்லாம் போடுவாங்க சாப்பாடு பாத்திரத்தில், அதெல்லாம் தேவையில்லை. சரியா, இதை மட்டும் செய்யுங்க. அதுபோல் வெளியூர் போகிறவர்கள் அன்றைய தேதி 2ஆம் தேதி வெளியூர் போகிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இறைவனை கும்பிட்டுட்டு போங்க. நெற்றியில் விபூதி பூசிக்கோங்க. ஒரு பேப்பரில் விபூதியை மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஷர்ட் பாக்கெட்லேயோ இல்லைன்னா உங்கள் லக்கேஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா சால சிறந்தது. இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும். நம்பிக்கை தான் முக்கியம். சில பேர் சொல்கிறாங்க, இது வந்து இந்தியாவில் தெரியல, அப்புறம் எதுக்கு இவ்வளோ தூரம் அப்படின்னா, தெரியுதோ தெரியலையோ பட் பூமியில் நடக்கு. நம்ம அந்த பூமி சார்ந்து தான் வாழ்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்களை தான் நம்மளை வழி நடத்துது. அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் இருக்குது. நம்ம பிண்டம்னா நம்ம உடல், அண்டம்னா இந்த உலகம், பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்கோ அதுதான், அதுக்கேற்ற மாதிரி தான் உடல் வந்து நமக்கு இருக்குது, ஃபேப்ரிகேட் பண்ணப்பட்டிருக்கு, சரியாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த பிரபஞ்சத்தில் எது நடந்தாலுமே அதோட தாக்கம் எல்லா மனிதனுக்குமே இருக்கும். சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அது உடல் மனம் சார்ந்தது. சந்திரன் மனோகாரகன், உடல் மனம் சார்ந்தவர். அவர் மனதை பாதிப்பார், இல்லைன்னா உடலை பாதிப்பார். அதனால தான் கிரகண காலத்தில், அந்த சூத காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சொல்கிறாங்க. சரியா நேர்களே? மற்றபடி இது ஒரு கவனமாக இருக்கிற விஷயந்தான். கொஞ்சம் அதில் வந்து முன்ஜாக்கிரதையாக இருக்கணும். Precaution is better than cure. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ஓகே நேர்களே, வேறு என்ன சார் அப்படின்னு கேட்டோம்னா, ராசிக்கு ராசிநாதன் 2 கூடியவன், ராசிக்கு 3 12 கூடியவன் கொஞ்சம் அதில் பாதிப்படைகிறாங்க. அதனால் இளைய சகோதர சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதை அலைய விடாதீங்க. தேவையில்லாத முயற்சி பண்ண வேண்டாம். மைண்டு ஒரு நிலையில் இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுபோக மனம் சில நேரத்தில் விரக்தியாக இருக்கும். ஃப்ரீயாக இருங்க. உடல் சோர்வு இருந்ததுன்னா ரெஸ்ட் எடுங்க. சரி, அன்றைக்கி மேக்ஸிமம் ரெஸ்ட்டு தான். அக்டோபர் 2ஆம் தேதி நல்லா வீட்டில் ரெஸ்ட் எடுங்க. அடுத்து வந்து சூரியன் 2 கூடியவன். பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. உஷ்ணப்படுற மாதிரி இருக்கும், கோபப்படுற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் அப்பா பேச்சை கேளுங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் சில தகராறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்பா வழி உறவினர்கள் மூலமாக இல்லைன்னா தாப்பன் மூலியமாக சில தாவாக்கள், கருத்து வேறுபாடுகள் பஞ்சாயத்துக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் தாப்பனாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதுபோக வெளியூர் வெளி மாநில தொடர்புகளை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வெளிநாட்டில் போய் தங்கியிருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் தங்கியிருக்கிற கடகராசினியர்கள் அங்கே அக்கம் பக்கத்தில் பார்த்துருங்க. குறிப்பாக நண்பர்கள்கிட்ட பார்த்துருங்க. இப்போ நான் கல்ஃபில் போய் இருக்கேன் சார், என் சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர், நான் வந்து இப்போ கல்ஃபில் போய் வேலை பார்க்குறேன் அப்படின்னா அங்கே தங்கியிருக்கிற இடத்துல அந்த மேன்ஷனில் வந்து நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதோ ஒரு சில பிரச்சனையினால சில கான்ட்ரவர்சன் ஆகி சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்துருங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, சில விஷயங்கள் சில கஷ்டங்கள் சில ரூபத்தின் மூலியமாக தான் வரும். ஒரு தனி மனிதனுக்கு வந்து வருகின்ற கஷ்டங்கள் வந்து தனியாக வந்துச்சுன்னா அந்த மனிதன் சமாளிச்சுக்கிடுவான். பிறர் மூலியமாக வந்துச்சுன்னா எதிர்பாராமல் நடக்கும். சில நேரம் நமக்கு எதிர்பாராமல் தான் நடக்கும். சம்பவங்கள்லாம் என்றைக்குமே வந்து எதிர்பாராமல் நடக்கிறது தான் சம்பவங்கள். அந்த சம்பவங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சு நடந்துச்சுன்னா தாங்கிக்கிறோம், தெரியாமல் நடந்துச்சுன்னா தாங்க முடியல. அதனால தான் நான் சொல்கிறேன், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் 2 நாள் கவனமாக இருங்க. பாடங்களை நல்லா படிங்க. 2 நாளில் ஒன்றும் பெருசாக மாற்றம் வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் ஹோம்ஒர்க் பண்ணுறதெல்லாம் சரியாக பண்ணிடுங்க. பேச்சுவார்த்தையில் நிதானமாக இருங்க. மற்றபடி அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும். அரசாங்கத்தின் மூலிமா வருமானம் வாங்குறவங்க, அரசாங்கத்தில் வருவாய் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, அரசு வருவாய் கருவூலம் இந்த சொல்கிறாங்களே வருவாய் ஆட்சியர், கோட்டாட்சியர், தாலுகா ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? 2ஆம் தேதி பிரச்சனை இல்லை, லீவு தான், வீட்டில் தான் இருப்பீங்க. 3ஆம் தேதி கவனமாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வழிபாடு என்ன சார் அப்படின்னா கண்டிப்பாக வழிபாடு இருக்குது. ராசிநாதன் வந்து கிரகணத்தில் சம்மந்தப்படுறாரு. ராசிநாதன் தான் கிரகணமே பண்ணுறாரு. எப்படின்னா பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் போய் சந்திரன் வந்து சூரியனை மறைக்கிறாரு. அதனால் கடகராசியில் சேர்ந்த 3 நட்சத்திர நேயர்களும் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 பேருமே மறுநாள் காலையில் 3ஆம் தேதி வியாழக்கிழமை கோயிலுக்கு போயிருங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போய் விளக்க போட்டுட்டு கடமையை செய்யுங்க. விநாயகர் கோயில் பக்கத்தில் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்க அம்மன் கோயிலுக்கும் போகலாம். சரியா? அம்மன் கோயில் அல்லது விநாயகர் கோயிலுக்கு போகிறது கூடுதல் நன்மை. இதை மட்டும் செய்யுங்க நேயர்களே. நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. ஆண்கள் அன்று வந்து ஆல்கஹால் எடுக்க வேண்டாம். இதை வந்து நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன், வேண்டுதலாக சொல்கிறேன், தவறாக எடுத்துக்காதீங்க. என்னடா இதெல்லாமே சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க.
இதுக்கு வந்து அறிவுபூர்வமாலாம் என்னால் ஆராய்ச்சி பண்ண முடியாது. உணர்வுபூர்வமாக தான் உணர முடியும். சில விஷயங்களை உணர்வுபூர்வமாக தான் உணர முடியும். எல்லாத்துக்குமே அறிவை தேடிட்டு இருக்க முடியாது. அறிவு சில நேரத்தில் அறிவு மூலிமா சில கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் முடியாது. காற்றை எப்படி நம்மளால் காண முடியாதோ, ஆனால் காற்று இல்லாமல் வாழவும் முடியாது. அது ஒரு உணர்வு தான். அந்த உணர்வின் அடிப்படையில் தான் சில தகவல்கள் இங்கே பரிமாற்றப்படுகின்றன. ஓகே நேயர்களே, கடகராசிக்கு இவ்வளோ தகவல் போதும், சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். நான் பலன்கள் வந்து அடுத்து வருகின்ற வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனா சேனல் செக் பண்ணுறேன், எங்களை அணுகுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுங்க. கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். புனர்பூசம் பூசம் ஆயிலியம் நட்சத்திர நேயர்கள் சகல நலங்களையும் வளங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.